பாகிஸ்தானில் விமானம் தரையிறங்கும் போது தீ பிடித்ததால் பயணிகள் அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். அந்த பரபரப்பு காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராஜாவிடம் கேட்கலாம். ராஜா, வணக்கம். விமானத்தில் தீ பிடித்ததற்கான காரணம் என்ன? இதில் பயணிகள் யாருக்கும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா? முழு விவரங்கள்.
வணக்கம். ரியாத்திலிருந்து சவுதி ஏர்லைன்ஸ் விமானம் பாகிஸ்தான் விமான நிலையத்தில் இன்று தரையிறங்கிய போது தீ பிடித்திருக்கிறது. பாகிஸ்தான் நாட்டின் பேஷ்வார் விமான நிலையத்தில் விமானம் தரையிறங்கிய போது இடதுபுற தரையிறக்கம் கியரில் இருந்து தீ மற்றும் புகை எழுந்திருக்கிறது. அது நம் பார்க்கும் காட்சியிலே தெரிகிறது. அதிக அளவில் புகை எழுந்திருக்கிறது. உடனே தீயணைப்பு வாகனங்கள் ஒரு புறம் தீயணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். மக்கள் அனைவரையும் வெளியேற்றுவதற்கான அந்த அவசர கால பயன்பாட்டை பயன்படுத்தி மக்கள் அனைவரும் பயணிகள் அங்கே பயணித்த பயணிகள் சுமார் 297 பயணிகள் பயணித்ததாகவும் அவர்கள் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். இதில் 10 பேருக்கு காயங்கள் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. மற்றும் விமான நிலையம் தரப்பில் SV792 என்ற விமானத்தில் ரியாத்திலிருந்து பேஷ்வார் நோக்கி பறந்து கொண்டிருந்த பொழுது விமானம் பாகிஸ்தானில் உள்ள பேஷ்வார் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கும் போது டயர் ஒன்றில் இருந்து புகை வெளியேற்றதாகவும் விமானம் உடனடியாக நிறுத்தப்பட்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விமானத்தில் பயணம் செய்த பயணிகள், விமான பணியாளர்கள் உட்பட அனைவரும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாகவும் விமானத்தில் ஏற்பட்ட இந்த பிரச்சனை தொடர்பாக, இந்த தொழில்நுட்ப பிரச்சனை தொடர்பாக ஆய்வு நடத்தப்படுவதாக இந்த ஏர்லைன்ஸ் நிறுவனம் தரப்பில் அறிக்கை ஒன்றை விளக்கமாக கொடுத்திருக்கிறார்கள். இரண்டு வீடியோ காட்சிகள் வெளியாகியிருக்கிறது. ஒன்று தீயணைப்பு துறையினர் அதை தீயணைக்கும் முயற்சியில் ஈடுபடும் காட்சிகள் மற்றும் மக்கள் அவசர அவசரமாக வெளியேற்றப்படும் காட்சிகளும் வெளியாகியிருக்கிறது.
முழு விவரங்களுக்கு நன்றி ராஜா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.